அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீக மரமான அரச மரம். இந்த அரச மரம் ஒரு சிலருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சுவற்றின் இடுகே வளர்ந்துருக்கும். அதாவது திடீர்னு அந்த அரச மரம் வந்து ஒரு கேப்பில் வந்து வளர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி அரச மரம் வீட்டின் சுவற்றில் வளர்வது நல்லதா, என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அரச மரம் ஒரு தெய்வீகமான மரம். கோவில்களில் அரச மரத்தடி பிள்ளையாரை வந்து சுற்றினோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் சேரும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது முன்னோர்கள் சாபம் நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக வரன் அமையும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நிறைய பலன் இருக்குது. நம்ம அரச மரத்தை சுற்றினோம் அப்படின்னா அதனுடைய வைப்ரேஷன் நம்ம மேலே படும்போது நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் போய் நிறைய நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த அரச மரம் வீட்டில் வளர்ந்துச்சு அப்படின்னா அப்படியே நமக்கு எதிர்மறையாக நடக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து அவ்வளவு தெய்வீக சக்தி வாய்ந்தது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இது நம்ம வீட்டில் வளரும்போது நம்ம வீட்டில் வந்து ரொம்ப தெய்வீக ஆற்றல் நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் அதே வேளையில் நிறையா தீமைகளும் நடக்கும் அப்படின்னும் அர்த்தம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு தெய்வீக தன்மையானது தான். ஆனால் இந்த அரச மரம் வளர்றதுனால அவங்க அந்த குடும்பத்தினுடைய ஆட்களின் தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அதுவுமின்றி குழந்தைகளுக்கு, அந்த வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு, வீட்டில் நிதி பிரச்சனை ஏற்படும், அதாவது பணத்தட்டுப்பாடு கண்டிப்பாக ஏற்படும். அதே வேளையில் பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனாலும் அந்த பித்ருக்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த மரம் வளர்வது. வாஸ்து சாஸ்திரப்படியும் இந்த மரம் வீட்டில் வளர்வது கண்டிப்பாக நல்லதல்ல. இந்த மரம் வளரும்போது அதனுடைய நிழல் வந்து அந்த வீட்டு ஆட்களுக்கு பட்டுச்சு அப்படின்னா அதனுடைய காற்றும் கொஞ்சம் மிதமானதாக இருக்கும். அந்த காற்றும் அந்த வீட்டு ஆட்களுக்கு பட்டுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக கொஞ்சம் எதிர்மறை சக்தியை ஏற்படுத்தும். மொத்தத்தில் வீட்டில் வந்து முன்னேற்ற தடங்கள் இருக்கும். அதே அதே வேளையில் பணத்தட்டுப்பாடும் கண்டிப்பாக இருக்கும். இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் ஏதோ ஒரு நபர் வந்து ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இந்த மரம் வளர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, இப்போ இந்த மரம் வளர்ந்துருச்சு, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் பெரிய பிரச்சனையாக இல்லை அந்த மரத்தை நம்ம அப்புறப்படுத்துறது எப்படி, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வரும். இப்போ இந்த மரம் வளர்ந்துருச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அது வளரும் போதே, அதாவது ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த மரத்திற்கு பால், அதாவது பசும்பால் தான் கண்டிப்பாக பசும்பால் அந்த மரத்தின் மீது தெளித்து ஒரு டம்ளர் பால் அதன் முன்னே வைத்துட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டுட்டு நீங்கள் அதை கும்பிட்டுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி தொடர்ந்து கும்பிட்டு வரணும். நாங்கள் இந்த மாதிரி அப்புறப்படுத்த போகிறோம், உங்களை வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு, ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரச மரத்தில் அடியில், அதாவது வேரில் வந்து பிரம்மா இருப்பதாக ஐதீகம். நம்ம அதை வேரோடு பிடுங்கும்போது கண்டிப்பாக அதில் தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம சாந்தி பண் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வேரோடு எடுத்து ஒரு மண் தொட்டியில் வச்சு வேறு ஏதாவது கோயில்கள்லேயோ இல்லை நீங்கள் அதாவது ஒரு நல்ல ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் நட்டு வச்சிடணும். இந்த மாதிரி கண்டிப்பாக அந்த மரத்தை வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே போடக்கூடாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு கோயில்லையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துலையோ சுத்தமான இடத்துலையோ கண்டிப்பாக அந்த மரத்தை நட்டு வைத்து விட வேண்டும். அதுக்கப்புறம் அந்த மரத்தை ஒரு மூன்று முறை நம்ம போய் கும்பிட்டு வரணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற தடங்களும் போயிடும். அதே மாதிரி இந்த மாதிரி செய் செய்யும்போது பெரிய புண்ணியமும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம வீட்டில் ஏதோ ஒரு தோஷத்தினால இந்த மரம் வளர்ந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த பரிகாரம் செய்யும்போது, அதாவது வேறு இடத்துல நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தோஷம் மாறி உங்களுக்கு நிறைய நன்மை ஏற்படும். நான் என் நான் என்னென்ன நெகட்டிவ் சொன்னனோ அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இதுதான். கண்டிப்பாக அந்த மரத்தை நீங்கள் முறையாக அப்புறப்படுத்தி வேறு இடத்துல நட்டி வச்சு அதை ஒரு மூணு முறை போய் கும்பிட்டுட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிறைய நன்மை காத்திருக்கு. ஏன்னா அரச மரம் வந்து கண்டிப்பாக தெய்வீகமான மரம். அது உங்ககிட்ட வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு தெய்வீக ஆற்றல் உங்கள் வீட்டில் இருக்குது. அதை நீங்கள் முறையாக கண்டிப்பாக நல்லா நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதை உணர்த்துறதுக்கு தான் கண்டிப்பாக இந்த மரம் உங்கள் வீட்டில் வளர்ந்துருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிறைய நன்மை ஏற்படும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.